ADMK பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீராவேசமாக பேசிய பொம்மை வேந்தர் MK.STALIN தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லிக்கு பறக்கிறாராம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார். அன்று 2Gக்காக அப்பா டெல்லி சென்றார். இன்று டாஸ்மாக், தியாகி, தம்பி, வெள்ளை குடைக்கு வேலை வந்துவிட்டதோ? படுத்தே விட்டார் ஐயா. எல்லாம் தம்பி படுத்தும் பாடு. யார் அந்த தம்பி என்று EDAPADI PALANISAMY கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.